ஹலோ காய்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ஒரு ஹெல்த்தி டிப்ஸ் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி தூதுவளை இலை யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் காய்ஸ். நம்ம தூதுவளை இலைன்னு சொல்கிறத விட இதை மெடிசினல் ஹெர்பல் பிளான்ட்டுன்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த wheezing problem, breath problem, cold, cough and throat irritation இருக்கவங்களாம் இதை வந்து நம்ம ஒரு ரசமாவோ இல்லை சட்னியாவோ ஏதோ ஒரு டைப்பில் நம்ம இன்டேக் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இலையெல்லாம் வந்து இப்போ கிடைக்கிறதே இல்லை அவ்வளோ. கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ரசம் வச்சோ இல்லை ஏதாவது ஒரு டைப்பில் இன்டேக் எடுத்துக்கோங்க. ரொம்ப மெடிசினல் வேல்யூஸ் அதிகம் இதில். அண்டு இதில் வந்து ஸ்பைக் ஸ்பைக்காக முள் இருக்கும், நம்ம கொஞ்சம் பார்த்து தான் பறிக்கணும். நாங்களே வீட்டில் எல்லாருக்குமே கோல்டு, ஸோ அதனால தான் இதில் ரசம் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருக்கோம். அண்ட் இந்த ரசம் ரெசிபி அல்லது சட்னி ரெசிபி எது வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ், நான் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இதே மாதிரி ஹெல்த்தி டிப்ஸ் வீடியோஸ் வேணும்னாலும் என்னோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.